ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார்.
இவ்விதமா இந்த வசனம் சொல்லுது பாருங்க, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு பலவிதமான பிரசங்கங்கள் உலாவி வருவதுண்டு. அது எப்படி என்று சொன்னால், இந்த உலகத்தில் இரண்டு விதமான வித்துக்கள் இருக்கிறது. ஒன்று சாத்தான் பிறந்த வித்து, இன்னொன்று தேவனால் பிறந்த வித்து என்று சொல். நீங்க வித்து இல்ல பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்க வித்து இல்ல பிரதர் அப்படிமா, நமக்கு புரியாது என்ன வித்து இல்லை அப்படின்னு புரியாது. அவர்கள் சொல்ல வருவது என்ன, சாத்தானின் வித்துன்னு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே இதனுடைய வேர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களை இரண்டாக பிரித்தார்கள் அமெரிக்கர்கள், வெள்ளையர்கள் கருப்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கருப்பர்கள் மீது ஒரு சாயம் பூசப்பட்டது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களெல்லாம் சாத்தானின் பிள்ளைகள், அதனால் கருப்பாக இருக்கிறார்கள் அப்படின்னு. வெள்ளையாக இருப்பவர்கள் எல்லாம் எப்படி தேவனின் பிள்ளைகள். உண்மையாகவே இப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், கருப்பினத்திற்காக போராட்டம் எல்லாம் நடந்துச்சு, சரியா? அப்போ இங்க இந்த மாதிரி எண்ணங்கள் எண்ணோட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பிரசங்கியார் பிரசங்கிக்கிறார். அந்த பிரசங்கியாருடைய பேர் தான் பிரன்ஹாம். அவர் என்ன பிரசங்கிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவாள் எங்க இருந்தா? ஏதேன் தோட்டத்தில் இருந்தால் அந்த ஏவாளோடு சர்ப்பம் உடலுறவு கொண்டது அப்படிம்பார். ஏவாளோடு சர்ப்பம் உடலுறவு கொண்டது, ஆனபடியினால் காயீன் பிறந்தான் அப்படிம்பார். இப்ப காயீன் சந்ததி எல்லாமே சர்ப்பத்தின் வித்து. பைபிள் ஒன்றை போதிக்க மனிதர்கள் அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இரத்தம் வழியாக இது செல்கிறது அப்படின்னு. உதாரணத்திற்கு சர்ப்பத்தின் வித்துன்னா சர்ப்பத்துக்கு ரத்தம் அவன்கிட்ட இருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, ரத்தத்தை மாத்தக்கூடாது. உங்களுக்கு புரியுது இல்லையா? அதனால இந்த சர்ப்பத்தின் ரத்தம் உங்களுக்குள்ளாடி வந்துடக்கூடாது, அதனால நீங்க ரத்தத்தை மாற்றக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தோட அவங்க போறது உண்டு. ஆனால் பைபிள் அதை போதிக்கிறதா? எதை போதிக்கிறதா? சர்ப்பம் ஏவாளோடு உடலுறவு கொண்டது என்று சொல்லி பைபிள் போதிக்கிறதா? இது ஒரு பெரும் கேள்வி. அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு விதமான வித்துக்களை குறித்து இது பேசுது. ஆனா இந்த வசனம் உண்மையில எதை பேசுது தெரியுமா? இது ஒரு தீர்க்க தரிசனம். பைபிளில் இருக்கக்கூடிய முதல் தீர்க்க தரிசன வசனம் இதுதான். அல்லேலூயா.
முதல் தீர்க்க தரிசனம், யாஷுவா பிறப்பார் என்றும் அவர் சாத்தானை அழிப்பார் என்றும் சொல்லக்கூடிய முதல் தீர்க்க தரிசன வசனமே இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இது யாஷுவாவை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனம். யாஷுவா இந்த உலகத்தில் வந்து அவர் சாத்தானின் தலையை நசுக்குவார் என்பது சொல்லப்பட்ட ஒரு அருமையான இடம்தான் இருந்தது ஆதியாகமம் 3:15 என்பது. இது ரட்சிப்புக்குரிய இடமா இருக்கு. இந்த ரட்சிப்பு அது மெஸ்ஸியாவை குறித்தும் அது இரட்சகரை குறித்தும் பேசுகிறது. சாத்தானுடைய தலையை நசுக்கிற ஒருவர் இந்த பூமியில் வரப்போகிறார் என்று சொல்லி. ஆனால் யாஷுவாவை அறியாதவர்கள், அவர் எப்படி பிறந்தார் என்பதை தெரியாதவர்கள் இந்த வசனத்தை புரிந்து கொள்வதே இல்லை. நீங்கள் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க யாஷுவா என்பவர் அவர் நேரடியாக உலகத்தில் வந்து விட்டார். அப்படி இல்லை. அவள் ஒரு ஸ்திரீயின் வித்தாகவே வந்தார். அவர் எப்படி வந்தார்? ஒரு ஸ்திரீயின் வித்தாகவே வந்தார். அதை பைபிள் எப்படி உங்களுக்கு போதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு வித்தையுமே எடுத்துட்டீங்கன்னா அதில் எந்த கலப்படமும் இல்லாமல் இருந்தது. இது எப்படி சொல்றேன்னு பாருங்க. மரியாள் இருக்கிறாங்க. மரியாளிடத்தில் ஒருவர் பிறக்கிறார். அந்த வித்து எந்த மனித கலப்படமும் அற்றதாக இருந்தது. அந்த வித்து ஸ்திரீயினுடைய வித்தாக இருந்தது. நீங்களும் நானும் கூட ஒரு ஸ்திரீயினுடைய வித்து தான், சபையின் வித்துக்கள் தான், சபையின் பிள்ளைகள் தான். இப்ப யாஷுவா இந்த ஸ்திரீயின் வித்து ஒரு நாள் சர்ப்பத்தின் வித்தை தலையை நசுக்கும் என்கிற ஒரு தீர்க்க தரிசன வசனம் தான் இந்த ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 3:15. அதை விரிவாக தான் நம்ம இந்த செய்தியில பார்க்க போறோம். முதலாவது இந்த வசனத்துல நீங்க யாரெல்லாம் பார்க்குறீங்க? ஒரு ஸ்திரீயை பார்க்குறீங்க, ஸ்திரீயினுடைய வித்தை பார்க்குறீங்க, தலையை நசுக்குவதை பார்க்குறீங்க. அப்படி அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா ஒரு சர்ப்பத்தை பார்க்குறீங்க, சர்ப்பத்தினுடைய வித்தை பார்க்குறீங்க, குதுகாலை நசுக்குவதை பார்க்குறீங்க. இவ்வளவுதான் இந்த வசனத்தில் இருக்கு. இப்போ இதை நேரடியாகவும் நீங்க பார்க்கலாம். ஒரு வசனத்தை நேரடியாக நீங்க பார்க்கலாம், இன்னொன்னு பைபிளோடு பொருத்தி பார்க்கலாம். ரெண்டு விஷயம் இருக்கு. நேரடியாக நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? அங்க என்ன நடக்குது? சர்ப்பம் இருக்கு, ஏவாள் இருக்காங்க, ஆதாம் இருக்காங்க, தேவன் இருக்கிறாரு. அப்ப நேரடியாக அந்த ஸ்திரீயை பத்தி தான் பேசி ஆகணும் இல்லையா? அப்ப முதலாவது இந்த நேரடியான ஒரு வியூக்கு நம்ம போகணும். நேரடியாக இது என்னவா இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டா இது எதை சொல்லுதுன்னா, ஏவாள் இருக்கிறாப்லையா? ஆமா, ஏவாள். ஸ்திரீ யாரு? ஏவாள். ஸ்திரீயின் வித்து யாரா இருக்கும்? அப்போ ஏவாளுக்கு பிறந்தவர்கள் எல்லாம் ஸ்திரீயின் வித்து தான். ஒத்துக்க முடியுதா இல்லையா? ஏவாளுக்கு பிறந்தவர்கள் எல்லாம் ஸ்திரீயின் வித்து தான். ஏவாளுக்கு யாரெல்லாம் பிறந்தது? வாசிக்கலாம். ஆதியாகமம் 4:1 வாசிங்க.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயீனை பெற்று, யாவாள் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள்.
பாருங்க, இப்போ ஆதாம் ஏவாளை அறிகிறான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அறிகிறான் என்பது நம்ம பைபிள்ல ஏதோ சொல்லப்படும்னா ஒரு கணவன் மனைவியை அறிவது, அது பிள்ளை பிறப்பதற்கான ஒரு வழியாக தான் அங்க சித்தரிக்கப்பட்டு கொடுக்கப்படும். அப்ப ஆதாமும் ஏவாளும் இணைந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். அதனுடைய பெயர் தான் என்னது? காயீன். அதோட முடித்து விடல, அவ அது யாரால் நடந்ததுன்னு சொல்றா? கர்த்தரால் நடந்தது என்று சொல்லுகிறாள். அல்லேலூயா. நான் ஏன் இதற்கு மட்டும் விளக்கத்தை கொடுக்கிறேன்னா, இந்த காயினை தூக்கி தான் சர்ப்பத்தின் வித்துன்னு தூக்கி போடுவாங்க. நான் என்ன சொல்றேன், காயினுடைய பிறப்பு அது ஆதாம் அறிந்ததால் நடந்தது ஒண்ணு, தேவன் கொடுத்ததால் நடந்தது ரெண்டு. உங்களுக்கு புரியுது இல்லையா? காயினுடைய பிறப்பில் ஆதாமுக்கு சம்பந்தம் இருக்கா? ஆமா இருக்கு. தேவனுக்கு சம்பந்தம் இருக்கா? ஆமா இருக்கு. தேவன் கொடுத்தார், ஆதாம் அறிந்தான், ஆனபடியினால் காயீன் பிறந்தான். இப்ப காயீன் சர்ப்பத்தின் வித்தா ஸ்திரீயின் வித்தா? நேரடி பார்வை. பைபிள் வேற எந்த வசனத்தையும் பார்க்காதுங்க. நான் பைபிள் வசனத்தோடு பார்க்கறது அடுத்த பார்க்க. நேரடி பார்வையில் ஸ்திரீயின் வித்தில் காயீன் வருகிறாரா இல்லையா? ஆமா, ஸ்திரீக்கு தான் பிறந்திருக்காப்புல. அப்படிதானே? எந்த பாம்பும் குட்டி போட்டுன்னு பைபிள் இல்ல இல்ல, எந்த சர்ப்பமும் குட்டி போட்டுதுன்னு இல்ல. என்னன்னு இருக்குது? ஏவாளுக்கு பிறந்தவன் காயீன் இருக்கு. அப்ப ஸ்திரீயின் வித்தில் முதல்ல யார் இருக்கா? காயீன் இருக்கிறார். ஆதியாகமம் 4:2 வாசிங்க
பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடு மேய்க்கிறவனானான், காயீன் நிலத்தை பயிரிடுகிறவனானான்.
பாருங்க. ரெண்டாவது ஒரு பிள்ளை பிறக்குது, அது பேர் என்னது? ஆபேல். அப்போ ஸ்திரீயினுடைய வித்தில் இரண்டாவது வித்து எது? அது ஆபேலாக இருக்கிறது. ஆதியாகமம் 4:25 வாசிங்க.
பின்னும் ஆதாம் தன் மனைவியை அறிந்தான். அவள் ஒரு குமாரனை பெற்று காயீன் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டாள்.
அவன் என்னன்னு பேரிட்டாப்லையா? சேத் என்று பெயரிட்டார். இப்ப இது எல்லாமே ஆதாமை அறிந்தது, தேவன் கொடுத்தது. மூணு பிள்ளைங்க. அப்ப ஸ்திரீயின் வித்து என்று சொல்லி நீங்கள் பார்த்தால் அந்த பட்டியலில் காயீன் வருவாரா? ஆமா வருவார். ஆபேல் வருவாரா? ஆமா வருவார். சேத் வருவாரா? ஆமா வருவார். என்கிட்ட சண்டை வரக்கூடாது. பைபிள் தான் சொல்லிச்சு. பைபிள் தான் சொல்லிச்சு இந்த மூணு பேரும் ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவர்கள், இந்த மூணு பேரும் ஏவாளுடைய பிள்ளைகள். அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? ஏவாளுடைய பிள்ளைகள் இந்த மூணு பேர்னா அவர்கள் மூணு பேரும் ஏவாளின் வித்துக்கள், ஸ்திரீயின் வித்துக்கள் தான். அப்ப ஸ்திரீங்கிறவ இங்க ஏவாளை குறிக்கிறது. ஸ்திரீயின் வித்து என்பது காயினை, ஆபேலை, சேத்தை குறிக்கிறது. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்களா? சர்ப்பத்தினுடைய தலையை நசுக்குவார்கள். இவங்க எப்போ சர்ப்பத்தின் தலையை நசுக்குனாங்களா?
இவங்களுடைய வம்சம் சர்ப்பத்தின் தலையை நசுக்கியது. யாஷுவா இதே வம்சத்தில் தான் பிறந்தார். கரெக்டா இல்லையா? எப்படி பிறந்தாரு? சேத்தினுடைய சந்ததியில் தான் யாஷுவா பிறக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா சேத்து, நோவா, ஆபிரகாம், அதே வழியில் தாவீது, அந்த வழியில் தான் யாஷுவா. அப்படின்னா ஒரு ஸ்திரீயினுடைய வித்திலிருந்து சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டதுன்னா ஆமா நசுக்கப்பட்டதுதான். இப்ப கேள்வி என்ன? சர்ப்பத்தின் வித்து யார்? அப்ப இந்த பக்கம் காயின், ஆபேல், சேத்து எல்லாம் முடிச்சு விட்டுருங்க. நான் நேரடி பைபிள் வசனத்துல இருந்து சொல்றேன். அந்த பக்கம் பார்க்கிற போது சர்ப்பம் இருக்க வேண்டும். சர்ப்பம் இருக்கு, ஆமா, ஏதேன் தோட்டத்தில் ஒரு சர்ப்பம் வந்தது, அது பிசாசுன்னு கூட எடுத்துங்க. சர்ப்பத்தின் வித்து யாரு? இவன் சர்ப்பத்தால் பிறந்தான் என்று சொல்லி ஆதியாகமத்தில் எங்கேயாவது இருக்கா? நேரடி ஒரு வசனம், சர்ப்பத்தால் இவன் பெற்றெடுக்கப்பட்டான் அப்படி இல்லை. எந்த இடத்திலையுமே இவன் சர்ப்பத்தால் பிரசவிக்கப்பட்டான், சர்ப்பம் ஏவாளோடு உடலுறவு கொண்டு, அப்படி எந்த வசனமும் இல்லை. கட்டு கதைகள் தான் இருக்கு. இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, சர்ப்பத்தின் வித்து எதுங்கிறத பைபிள் என்ன செய்யுது? உங்களை தேட தான் சொல்லுதே தவிர எப்படி தேவ சமூகத்தில் நீங்கள் ஒரு கோட்பாடை கொடுக்க சொல்லவில்லை. ஆனா அந்த சர்ப்பத்தின் வித்து ஒரு வேலையை பண்ணும். என்ன பண்ணும்? அது குதிகாலை நசுக்கி கொண்டே இருக்கும். இதுதான் இதோடைய நேரடி பார்வை. அப்ப இதை தீர்க்க தரிசன பூர்வமா நீங்க எப்படி பார்க்கணும்? வேதத்தில் நீங்கள் வாசிக்கிற போது கலாத்தியருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 5வது வசனம் வாசிங்க. கலாத்தியர் 4:5.
காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும்
கவனிக்கணும் நீங்க. ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும்
நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய
நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய
தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
நம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இங்க இது யாரை குறிப்பிடுகிறது? இது மெஸ்ஸியாவை குறிப்பிடுகிறது, இது யாஷுவாவை குறிப்பிடுகிறது, இது இயேசுவை குறிப்பிடுகிறது. அவரை என்னன்னு பைபிள் சொல்லுது? ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவர். அவரை ஸ்திரீயினுடைய வித்தாக வேதம் சொல்லுகிறது. இப்ப இந்த ஸ்திரீயினுடைய வித்துக்கு ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை? அவர் போய் சாத்தானுடைய தலையை நசுக்க வேண்டும். இப்ப நம்ம தீர்க்க தரிசன பூர்வமா பார்க்கும் போதுதான் பைபிள் அடுத்தடுத்த வசனத்துக்கு போறோம். அப்பதான் கலாத்தியர்ல போய் வாசிக்கிறோம், ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவர் யார்? ஸ்திரீயினுடைய வித்து வெறும் ஆபேலோ சேத்தோ காயினோ அல்ல. அந்த வசனம் யாஷுவாவை பற்றி பேசுகிறதுங்கிறத நம்ம அறிகிறோம். அந்த யாஷுவா தான் யார என்ன பண்ணணும்? சாத்தானுடைய தலையை நசுக்கணும். ஆபேல் போய் நசுக்க முடியாது, சேத்து போய் நசுக்க முடியாது. ஏன்னா இந்த பைபிள் வெறுமனே நீங்க மாம்சமாக பார்க்க கூடாது, ஆவியோடு இணைத்து பார்க்கணும். அல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் இந்த இடத்தில் ஆபேலோ காயினோ சேத்தோ பண்ண வேண்டிய வேலை இல்லை. இதை பண்ணக்கூடியவர் யாரு? யாஷுவா. இப்ப யாஷுவா என்ன பண்றாரு? ஒரு ஸ்திரீயினிடத்தில் பிறக்கிறார், பிறந்துட்டார். நீங்க நினைங்க, தேவன் நேரடியாக கூட வானத்திலிருந்து வந்திருக்க முடியும் அப்படின்னா இந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறாமல் போயிருக்கும்.
இப்ப இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற்றணும்னா ஒரு ஸ்திரீயை அவர் பரிசுத்தமாக்க வேண்டும். அந்த ஸ்திரீயினிடத்தில் அவர் பிறக்க வேண்டும். அந்த ஸ்திரீயினுடைய வித்தாக அவர் சாத்தானை தலையை நசுக்க வேண்டும். அப்ப இதுதான் முதல் தீர்க்க தரிசனம். இதை நிறைவேற்றும்படியாக தான் அவர் ஸ்திரீயின் வித்தாக மாறினார். இப்ப ஸ்திரீயின் வித்தாக மாறினவர் சாத்தானுடைய தலையை நசுக்கிறவராக எப்ப ஆகிறாரு? ரோமருடைய புஸ்தகம் 16:20 வாசிங்க.
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவார். நம்முடைய யாவாகிய யெகோவா கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
பாருங்க, இப்ப யாஷுவா மேசியாவுடைய கிருபை எதை குறித்து பேசுகிறது என்று சொன்னால், சாத்தானை கால்களின் கீழ் நசுக்கி போடத்தக்கதான ஒரு கிருபை, ஒரு வல்லமை தான் அது யாஷுவா மேசியாவுடையது. அவருடைய பணியே என்னதுன்னா சாத்தானுடைய தலையை நசுக்குவதுதான். அப்ப இந்த வசனத்தை நீங்கள் பைபிளோடு பொருத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க யாரை குறிக்கிறது? ஸ்திரீயினுடைய வித்து என்பது அது யாஷுவாவையும் அவர் சாத்தானுடைய தலையை நசுக்குவதையும் குறித்ததான வசனமாக தான் இது இருக்கு. 1 யோவான் 3:12 வாசிங்க.
பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாய் இருந்ததுதானே.
ஒரே வசனம். இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு பாவம் யாரு பெத்த பிள்ளையோ காயின்னு, அவனை சர்ப்பந்தான் பெத்துக்குச்சுன்னு சொல்லி படுத்துற பாடு இருக்கே. என்ன வசனம் அது? பொல்லாங்கனால் உண்டாயிருந்த தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். புடிச்சுக்கிட்டாப்புல. யாருனால உண்டாயிருந்தான்? பொல்லாங்கனினால் உண்டாயிருந்தான். இப்ப ஏன் கேள்வி என்ன? சாத்தான்னு சொல்லியிருக்கா? அப்படி சொல்லப்படல. சர்ப்பம்னு சொல்லியிருக்கா? அப்படி சொல்லப்படல. பொல்லாங்கனால் உண்டாயிருந்த. எப்படியா இருந்தாலும் தம்பி நீ சமாளிக்காத, பொல்லாங்கனால் உண்டாயிருந்தா பிசாசு உண்டு பண்ணதான் தம்பி. அப்ப நான் உங்களுக்கு ஆர்சி பைபிளை வாசித்து காமிக்கணும், அவ்வளவுதானே. சிம்பிளா ஒரு விளக்கம் வாசிக்கிறேன் கேளுங்க. காயினை போல் நீங்கள் இராதீர்கள், அவன் தீயோனை சார்ந்தவன். எப்படி? அவன் தீயோனை சார்ந்தவன், ஏனெனில் தன் சகோதரரை கொலை செய்தான். எதற்காக அவரை கொலை செய்தான்? ஏனெனில் அவன் செயல்கள் தீயனவாக இருந்தன. உங்களுக்கு எதாவது புரிஞ்சா இது? இங்கே பிறப்பை பத்தி ஏதாவது பேசியிருந்தா? இல்லையே. அவன் தீயோனை சார்ந்தவன். காரணம் என்ன? அவனுடைய செயல்கள் தீயனவாக இருந்தன. இப்போ உங்களை தேவன் எப்படி பார்ப்பார்னா, நீங்கள் தீயோனை சார்ந்தவர்களா? அதை எதன் மூலமா பார்ப்பார்? உங்களுடைய செயல் மூலமாக பார்ப்பார். அப்படிதானே? இப்ப காயினை செயல் மூலமாக பார்க்கிற போது அவன் தீயோனை சார்ந்தவனாக இருந்தான், தேவனை சார்ந்தவனாக அல்ல. இந்த தீயோனை சார்ந்தவன் பைபிள்ல பல மனிதர்களுக்கு கொடுக்கப்படுது. இப்ப நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்ப இவன் சவுலை யாருக்கு பிறப்பும்பான், சிம்சோனை யார் பிறப்பும்பான், எல்லாவனையும் சர்ப்பம் தான் பெத்து போட்டும்பானா?
இப்ப வேதம் என்ன சொல்லுதுங்கிறது தெளிவா. பொல்லாங்கனால் உண்டாயிருந்தும் என்பது அவர் எதை குறிக்கல? இரத்த சொந்தத்தை குறிக்கல. அவர் உடலுறவை அங்க குறிப்பிடவே இல்லை. அவர் அங்கே குறிப்பிடுவதெல்லாம் செயலை குறிப்பிடுகிறார். என்ன செயலை? உங்களுக்கு அந்த வசனமே என்ன சொல்லிச்சு? பொல்லாங்கனால் உண்டாயிருந்த காயினை போல் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சொல்லும் போதே அவர் என்ன சொல்றார்? அந்த வசனத்தை வாசிங்க.
பொல்லாங்கனாய் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம்.
சரி.
அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும்
தன் கிரியைகள் பொல்லாதவைகளும்.
தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாயிருந்த நிமித்தம் தானே.
இப்ப இங்க கிரியையின் நிமித்தம் தீர்மானிக்கப்படுகிறீர்களே தவிர சாத்தான் எங்க போனாங்கிறத குறித்து நீங்க தீர்மானிக்கப்படலை. உங்களுக்கு புரியுது இல்லையா? நான் என்ன சொல்றேன், கிரியை சார்ந்து இரண்டு வித்துக்கள் இருக்கிறதே தவிர இரத்தம் சார்ந்து இரண்டு வித்துக்கள் இல்லை. ஆனா இங்க என்ன கற்பிக்கப்படுதுன்னா ரத்தம் சார்ந்து ரெண்டு வித்துக்கள் இருக்குன்னு கற்பிக்கப்படுது. வேதம் கிரியை சார்ந்து இரண்டு வித்துக்கள் இருக்கு. நீங்கள் உங்க கிரியையில தப்பானவங்களா இருந்தா நீங்களும் பொல்லானவங்களா உண்டானவங்க தான். அதுக்கு ஏவாள் தேவையில்லை, சர்ப்பம் தேவையில்லை, நம்ம கிரியை மட்டுமே போதுமானது. அப்படிதானே? ஆனால் அதை போய் நம்முடைய தாய் தகப்பனுடைய உறவுல கையை எடுத்து வச்சு அங்க கேள்விக்குறின்னு போடுறது தப்பு. என்ன பிரச்சனை ஆயிருதுன்னா, ஏவாளுடைய நடத்தையில் கொண்டு போய் நீங்க கேள்விக்குறியாக்குறது வந்து தப்பு. ஏன்னா பைபிள் எங்களுக்கு அதை கற்பிக்கல. பைபிள் எதை கற்பிச்சு? நீங்கள் சொல்லுறபடி காயீன் பொல்லாங்கனால் பிறந்து விட்டான், அப்படிதானே? சரி, ஏத்துப்போம். காயீன் பொல்லாங்கனால் பிறந்தான். அந்த பிறப்பு எப்படிப்பட்டதுன்னா, நீங்கள் சொல்லுகிறபடி சாத்தானும் ஏவாளும் இணைந்து காயினை பெற்றுக்கொண்டார்கள். சூப்பர். அடுத்த கேள்வி ஒன்று இருக்கு. இப்ப தேவன் எதற்காக ஆதாமின் மூலமாக நான் காயினை பெற்றேன் என்று சொல்ல அனுமதித்தார்? ஒண்ணு. கர்த்தரால் நான் காயினை பெற்றேன் என்று சொல்ல எதற்கு அனுமதித்தார்? பதில் வேணும்ல. அந்த வசனம் போய் சொல்லுதா? நீங்க ஆதியாகமம் 4:1 வாசிங்க.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று யாவால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள்.
எப்படி யாவால் கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொன்னார். இப்ப யாரால பெற்றாரா? இப்ப பெருங்குழப்பம். கர்த்தரால பெற்றாரா சர்ப்பத்தால பெற்றாரா? ஒரு முடிவுக்கு வாங்க. அப்ப எங்க போனோம்? வேதத்துல தான் போனோம். வேதம் எந்த ஒரு இடத்திலையுமே சர்ப்பத்தால் பெற்றாருன்னு சொல்லல. இன்னும் சொல்றேன், பொல்லாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இங்க இங்கிலீஷ்ல போனாலே அப்படி இல்லை, நீங்க ஆர்சி பைபிள்ல போனாலும் அப்படி இல்லை, அதே மாதிரி நீங்கள் மூல வேதத்தில் போனாலும் அப்படி இல்லை. நம்ம ஒரு தமிழ் பைபிள் ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கு பாருங்களேன், மிக சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பு. பொல்லாங்கனால் உண்டாயிருந்தோம். அங்க கூட அவன் வேற எதுவும் சொல்லல, உண்டாயிருந்தும். இதே உண்டாயிருந்தும் பல இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பிசாசுனால் உண்டாயிருந்தும் எல்லாரும் சர்ப்பம் தான் பெத்துப்பட்டுன்னு சொல்லு, இருக்கா இல்லையா?
பல இடத்துல இருக்குங்க. நீங்க பிசாசினால் உண்டானவர்கள், ஆனபடியினால் பிசாசுனுடைய செய்கைகளை செய்கிறீர்கள் இருக்குது. அப்ப சொல்ல வேண்டியதானே, எல்லாரையும் யார் தான் பெத்து போட்டான்? சர்ப்பம் வந்து ஒவ்வொருத்தருடைய தாயையும் வஞ்சித்து பெத்து போட்டுச்சு. இது அசிங்கமான ஒரு முன்னுரை. இதை ஒரு கோட்பாடுன்னு ஒரு கூட்டம் நம்புது, இதை ஒரு தீர்க்க தரிசன வெளிப்பாடுன்னு நம்புது. எப்படி? அது வரைக்கும் பைபிள் சொன்னது என்ன? என்ன சொல்லிச்சு? சர்ப்பங்கிறது வஞ்சித்துன்னு தான் சொல்லிச்சு. ஏங்க தீர்க்கதரிசி வந்தாரு? வஞ்சனை என்பது வெறும் வஞ்சனை அல்ல, அது உடல் உறவுன்ட்டு. காரணம் அப்படி பைபிள் சொல்லல. அப்படி பைபிள் எங்கேயுமே உங்களுக்கு என்ன பண்ணல, கற்பிக்கல. இது இரத்த வழியானது அல்ல, இது செயல் வழியானது. அல்லேலூயா. 1 யோவானுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க.
பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதியுள்ளதுமாயிருக்கிறது நிமித்தம் தானே.
இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று நீதி, இன்னொன்று பொல்லாங்கு. நீங்க கவனிக்கணுங்கிறதுக்காக தான் வாசிக்க சொன்னேன். ஒன்று நீதி, இன்னொன்று என்னது? பொல்லாங்கு. வேதத்தில் இந்த பொல்லாங்கனுடைய புத்திரர்களை பற்றி என்ன சொல்லப்படுகிறது? நீதியின் பிள்ளைகளை பற்றி, புத்திரர்களை பற்றி என்ன சொல்லப்படுகிறது? இப்படிதான் நீங்க பார்க்கணும். இப்ப வேதத்தின்படி நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் மத்தேயு 13வது அதிகாரம் 38 39 வாசிங்க. மத்தேயு 13 38 39.
நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர்,
நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர்,
களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர்,
களைகள் பொல்லாங்கனின் புத்திரர்,
அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு,
அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு,
அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள்.
அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். வாங்க, இந்த இடத்துல எனக்கு ஒரு விளக்கம் தேவைங்க. இங்க ரெண்டு கூட்டம் இருக்கிறதா நான் பிரிச்சுக்கிறேன். ஒன்று, நீங்க சொல்லுங்க, செய்கைகளின் மூலமாக தேவன் இரண்டு வித்துக்களை தீர்மானிக்கிறான் பிடிக்கக்கூடிய ஒரு கூட்டம். இல்ல இல்ல, இரத்தத்தினூடாக. இரத்தத்தினூடாக. நான் ரத்தம் என்ன சொல்றேன்னா, மனுஷிக பிறப்பே அந்த இடத்தில் சர்ப்பம் சேர்ந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன். இரத்தத்தினூடாக தான் பிறந்தார்கள்னு ஒரு கூட்டம். அப்ப இங்க நீங்க எப்படி பார்க்கணும்னா, வேதவசனம் தெளிவா சொல்லுது, இரண்டு வித்துக்கள் இருக்கிறது. ஒன்றை மனுஷகுமாரன் விதைக்கிறார், இன்னொன்றை பிசாசு விதைக்கிறான். இரண்டு வித்து பிறக்கிறது, அது நியாயம் தீர்க்கப்படுகிறது. இப்ப மனுஷகுமாரன் உங்களை எப்படி பெத்தெடுத்தார்னு கேட்டா, அவர் ஆவியில் பெத்தெடுத்தார். சொல்றீங்களா இல்லையா? அவர் ஞானஸ்தானத்தின் மூலமாக எங்களை ஆவியில் பெத்தெடுக்கிறார். பிசாசுக்கு மட்டும் எப்படி ஆவியில பெத்தெடுக்காம அது மாம்சத்துல போய் பெத்தெடுக்குது? அப்படிதானே? அது மாம்சத்துல பெத்தெடுத்தா இவரும் ஆவியில தானே பெத்தெடுக்கணும். அது மாம்சம்னா இதுவும் மாம்சம் தான், இது ஆவினா அதுவும் ஆவிதான். அப்ப தேவ சமூகத்தில் நீங்கள் மனுஷகுமாரரால் பிறந்தீர்கள் என்பது நீங்கள் ஆவியில் பிறந்தீர்கள் என்பதுதான் அர்த்தம். பைபிள் ஆவிக்குரியதாக இருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் சர்ப்பத்தால் பிறந்தீர்கள் என்பது அது ஆவிக்குரிய அர்த்தமாக இருக்கிறதே தவிர அது மாம்சத்திற்குரிய அர்த்தத்தை அது பிரதிபலிக்கவே இல்லை. இங்கு பொல்லாங்கனின் புத்திரரை குறித்து என் தேவன் பேசுகிறார். அப்ப சாத்தானால் விதைக்கப்பட்டவர்கள். சாத்தானால் எப்படி நீங்கள் விதைக்கப்படுவீங்க?
அதுக்கு உங்க தாயெல்லாம் தேவையில்லை, உங்க இருதயம் போதுமானது. அல்லேலூயா. எப்படி? நீங்கள் சாத்தானால் விதைக்கப்படுவதற்கு உங்கள் தாய்கள் தேவையில்லை, உங்கள் இருதயம் போதுமானது. இருதயத்தில் சாத்தானுடைய விதைகள், சாத்தானுடைய வார்த்தைகள் வரும் என்று சொன்னால் நீங்க என்னவா மாறி போயிடுறீங்க? பொல்லாங்கனுடைய வித்துக்களாக மாறி போயிடுறீங்க. இதே இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை வரும் என்று சொன்னால் நீங்கள் மனுஷகுமாரனுடைய வித்தாக மாறி போயிடுறீங்க. யாஷ்வாவுடைய வித்தாக நீங்கள் மாறி போய் விடுகிறீர்கள். இப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஆவியில் யாருடைய வித்தாக இருக்கிறீர்கள்? தேவ சமூகத்தில் நான் யாருடைய வித்தாக இருக்கிறேன்?